பழனியில் பாஜக பெண் நிர்வாகியை ஆபாசமாக பேசிய முன்னாள் மாவட்ட தலைவர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆண்டிபட்டி பகுதியில் பாஜக நிர்வாகியாக எல்லாத்துறை என்பவர் செயல்பட்டு வந்த நிலையில் பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் கனகராஜ் என்பவருக்கும் எல்லா துறைக்கும் ஏற்பட்ட மோதலில் எல்லா துறையின் மனைவியை பற்றி கனகராஜ் ஆபாசமாகவும் பாலியல் ரீதியான அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசியதால் அதிர்ச்சி அடைந்த எல்லாத்துறை கனகராஜ் பேசிய ஆடியோவை ஆதாரமாக வைத்து தாலுகா காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இதனையடுத்து தாலுகா காவல் துறையினர் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவர் கனகராஜ் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில் கட்சி பெண் நிர்வாகியை முன்னாள் மாவட்ட தலைவர் ஆபாசமாகவும் பாலியல் ரீதியான வார்த்தைகளை மது போதையில் பேசியதால் கட்சி நிர்வாகிகளிடையே பெரும் அதிர்வை ஏற்படுத்தி வருகிறது. தொடர்ந்து பெண் என்று பார்க்காமல் ஆபாசமாக கொலை மிரட்டல் விடும் வகையில் பேசிய கனகராஜ் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகள் வலியுறுத்தி வருகின்றனர்.